மேலூரில் புதிதாக கட்டப்பட்டுள்ள ஜம்ஜம் பள்ளிவாசல் திறப்பு விழா நிகழ்வுக்கு இந்து சமூக மக்களின் சீர்வரிசைகள் வந்து பள்ளித்தளத்தை அலங்கரித்தன. இது குறித்து மதுரை MP சு.வெங்கடேசன் அவர்கள் கூறுகையில், மதங்களை கடந்து மனிதநேயத்தை தாங்கி பிடிப்பது தான் மதம் சார்ந்த சிந்தனையின் அடையாளம் என்றும், அதுவே மேலூரும் மதுரையும் தமிழகமும் தேசத்துக்கு சொல்லும் செய்தி என்று கூறினார்.
சமய நல்லிணக்கத்தின் அடையாளம் என்றால் அது மேலூர் இஸ்லாமிய சகோதரர்கள் என்று எப்பொழுதும் நான் கூறுவேன். கிராமத்திலே இருக்கிற இந்து சமூகத்தினுடைய சீர்வரிசைகள் வரிசையாக வந்ததை காலையிலிருந்து நண்பர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இந்தியாவுக்கு நாம் எடுத்துச் சொல்ல வேண்டிய செய்தி, எடுத்துச் சொல்ல வேண்டிய கலாச்சாரம். அன்பையும் அன்பினுடைய நேயத்தையும் எல்லா தரப்பிலும் கைகோர்த்து கொண்டு காட்சியளிப்பதுதான் இன்றைக்கு இந்தியாவின் தேவை. மதங்களை கடந்து மனித நேயம், அதை தாங்கி பிடிப்பதுதான் மதம் சார்ந்த சிந்தனையினுடைய அடையாளம்.
Audio Jungle.